ஸ்ரீமதே ராமானுஜாய. பேயரே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே எவர்க்கும் இது பேசி என் ஆயனே அரங்காவென் அழைக்கின்றேன் பேயனாய் ஒளிந்தேன் எம்பிரானுக்கே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் 10ஆம் இடமும் புகழும் அப்படிங்கிற ஒரு தலைப்பெடுத்து பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, முதல்ல ஒவ்வொரு பாவங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கு. இப்போ லக்னம் அப்படின்னா ஜாதகரினுடைய கேரக்டர், 2ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய பேச்சு ஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், 3 அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம், கம்யூனிகேஷன், இது பூராமே 3ஆம் பாவத்தை குறிக்குது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது அதிகப்படியான அப்படின்னு அர்த்தம் சார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது அதிகப்படியான புகழ், கௌரவம், அந்தஸ்து, தொழில் அமைப்பு, இது பூராமே 10ஆம் இடத்துல இருக்கு. அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது நிறைய ரிப்பீட்டடா வந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்க. ரிப்பீட்டடா ஒன்றும் கிடையாது சார். நிறைய பாவங்கள் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இப்ப லக்னம் வந்து 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது, 2ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது, 3ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இது மாதிரி நிறைய 12 பாவங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 6-7 பாவங்கள் வந்து 10ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்புல இருக்கு. தொடர்புனா ஒண்ணு கிடையாது, இயக்குது அப்படின்னு வச்சுக்கிறீங்களேன். 10ஆம் பாவத்தை இயக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஜாதகருக்கு அந்த பாவங்களினுடைய தாக்கம், அந்த 10ஆம் பாவத்தை இயக்கக்கூடிய கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இயற்கையாகவே நிறைய இருக்கும். அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ஜாதகர் எது செஞ்சாலும் தன்னுடைய கௌரவத்துக்கு பங்கம் வராத ஒரு அமைப்புல தான் ஒரு செயலை வந்து செய்வார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜாதகர் பார்த்தீங்கன்னா சின்னதா ஒரு விஷயம் செஞ்சாலும் அது வந்து மற்றவங்க பெருசா வந்து புகழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப நிறையா பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, அல்லது உங்களுடைய சுய அனுபவத்திலேயே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நிறைய நேரம் உழைப்பீங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10 மணி நேரம் 12 மணி நேரம் உங்களுடைய உழைப்பை வந்து கொடுத்துருப்பீங்க. தொடர்ந்து அது ஒரு 6 மாசமா கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா 6 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய ஒரு ப்ரமோஷனை, உங்களுக்கு வர வேண்டிய ஒரு ஹைக்கை இன்னொருத்தருக்கு வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து எதனால ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அந்த 10ஆம் பாவத்தினுடைய அந்த தாக்கம் வந்து கம்மியா போயிடுது, 8, 12 தாக்கம் அதிகமா போயிடுது இந்த மாதிரியான ஜாதகத்துல. அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல 8, 12ஆம் பாவத்தினுடைய தாக்கம் வந்து கம்மியா இருந்து 10ஆம் பாவத்தினுடைய அந்த ரிப்பீட்டன்சி அதிகமா இருந்துச்சு அப்படின்னா, அவர் சின்னதா ஒரு வேலை செஞ்சாலும் அந்த நிறுவனம் அந்த அந்த செயலை பார்த்துக்கிட்டு பயங்கரமா ஆச்சரியப்படுவாங்க. பட்டுட்டு அவரை வந்து புகழினுடைய உச்சிக்கே கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் ஏன்னா உங்க ஜாதகம் அப்படிங்கிறது இது மாதிரி தான் சார் வேலை செய்யும்.
அந்த கிரகங்களினுடைய அமைப்பு வந்து அவ்வாறு இருக்கும். அப்ப 10ஆம் பாவம் அப்படிங்கிறது புகழ். இப்ப நம்ம வந்து புகழை தேடி போக வேணாம், நம்ம வந்து கௌரவத்தை தேடி போக வேணாம், அது வந்து ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் அந்த 10ஆம் பாவத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சமே. இதுதான் தேவைக்கும் அதிகமான அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப ஒருவருக்கு இந்த அளவுக்கு சம்பாதிச்சாலே போதும், இந்த அளவுக்கு சொத்து சேர்த்தாலே போதும். ஆனா அவங்க என்ன செய்வாங்க, அந்த அளவுக்கு சொத்து சேர்த்துட்டு சம்பாதிச்சுட்டு மேலும் மேலும் சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எதனால நடக்குது? தேவைக்கும் அதிகமான அல்லது திருப்தியற்ற தன்மை அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு திருப்தியற்ற ஒரு தன்மை சார். எவ்வளவுதான் நம்ம பார்த்தாலும் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நமக்கு வந்து பத்தாது. இது 10ஆம் பாவத்தினுடைய ஒரு காரகத்துவம். இப்ப இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிறேங்க. நான் சொன்ன இந்த விஷயத்த ஒரு உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், உங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பா புரியும். இப்ப பாருங்க, உங்க ஸ்கிரீன்ல ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப் நான் வந்து டிஸ்பிளே பண்றேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த ஜாதகர் பாத்தீங்க அப்படின்னா 41 வயசு ஆகுது. அப்ப இந்த ஜாதகத்தை நம்ம வந்து KP உயர்கணித சார ஜோதிட முறையில இந்த ஜாதகத்தை வந்து நம்ம கணிக்கிறோம். கணிச்சுட்டு கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள் அப்படிங்கிற ஒரு அட்டவணைக்கு வர்றோம். முதல்ல இந்த லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இந்த லக்னம் பாருங்க, புதன் வந்து உபநட்சத்திர அதிபதியா வர்றார். லக்னத்துக்கு புதன் உபநட்சத்திர அதிபதியா வந்து இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, 2, 4, 10ஆம் பாவத்தை இயக்கிறார். அப்ப லக்னத்திலேயே இந்த 10ஆம் பாவத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கு, அதாவது இயக்கம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப ஜாதகருக்கு லக்னம் அப்படிங்கிறத அனுபவிக்கும் யோகம். அப்ப ஜாதகருடைய சிந்தனை எப்படி சார் இருக்கும்? நம்ம கௌரவமா இருக்கணும், நம்மளுடைய புகழுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடக்கூடாது, நம்ம எப்பயுமே வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும், உயர் பதவியில இருக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை எப்பயுமே ஜாதகர் இருக்கும். 2ஆம் பாவம் பாருங்க, தனஸ்தானம், பேச்சு அப்படின்னு சொன்னோம். இப்ப 2, 4, 10 ரொம்ப சிறப்பா இருக்கு. ஜாதகருக்கு எப்பயுமே கையில காசு இருந்துகிட்டே இருக்கும், காசு சம்பந்தமான இஷ்யூவே இருக்காது. அது மட்டும் இல்லாம தேவைக்கும் அதிகமான காசு வந்து ஜாதகருடைய கையில இருக்கும். பேச்சு எப்படி சார் இருக்கும்? கௌரவமா பேசுவார், பிறரை வந்து மதிச்சு பேசுவார். நான் 10 அப்படிங்கிறது மதிப்பு அப்படின்னு அர்த்தம். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த மாதிரியான ஜாதகம் தான். மரியாதையா பேசுவாரு, அதே நேரத்துல பிறரிடம் இருந்தும் மரியாதையா இந்த விஷயங்களை வந்து பெறுவாரு. அது பிறரிடம் இருந்துன்னா என்ன சார்? ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் பாருங்க, அதுவும் 2, 4, 10 இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற பாவங்கள், 4ஆம் பாவம் பாருங்க, அதுவும் 10ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருக்கு. 6ஆம் பாவம் சம்பள வேலை, அதுவும் 10ஆம் பாவத்தினுடைய தொடர்புல இருக்கு. 10ஆம் பாவம் பாருங்க, தொழில் அமைப்பு, கௌரவம், மதிப்பு, அதுவும் 10ஆம் பாவத்தினுடைய ஒரு இயக்கத்துல இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஜாதகத்துல நிறைய பாவங்கள் 10ஆம் பாவத்தினுடைய ஒரு இயக்கத்திலேயே இருந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த 10 அப்படிங்கிறது எப்பயுமே இவருக்கு வந்து செயல்பாட்டுல இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்ப ஜாதகர் நிரந்தர பணியில இருப்பாரு. அவரா வேலையை விட்டாதான் உண்டு, இல்லைன்னா அந்த நிறுவனம் வந்து இவர் வந்து வேலையை விட்டு விட மாட்டாங்க. நிரந்தர பணியில இருப்பாரு. அதே நேரத்துல தேவைக்கும் அதிகமான சொத்தை சம்பாதிப்பாரு, தேவைக்கும் அதிகமான புகழ் கௌரவத்தை வந்து சம்பாதிப்பாரு. பட் என்னதான் சம்பாதிச்சாலும் அதுல அவருக்கு வந்து திருப்தி இருக்காது. மேலும் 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 அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
அப்ப இந்த ஜாதகர் என்ன செய்யறாரு, என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஜாதகர் வந்து பெரிய ஒரு நிறுவனத்துல பெரிய ஒரு மேலாளர், மேலாளருக்கும் மேல அப்படின்னு சொல்லலாம், அந்த ஒரு பெரிய ஒரு பதவியில இருக்காரு. சம்பளம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சம்பளம் தான், நல்ல சம்பளம் தான் ஜாதகர். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஜாதகங்கள் அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே கிடுகிடு உயர், பொருளாதாரம் கிடுகிடு உயர்வு நம்ம சொல்றோம் இல்லையா, அது இந்த ஜாதகங்கள் தான். சின்ன வயசுலேயே நிறைய சம்பாதிச்சிட்டார். இப்ப இந்த ஜாதகத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, 8 12ஆம் பாவத்தினுடைய தாக்கம் இல்லவே இல்லை இந்த எங்கேயுமே இல்லை. 8ஆம் பாவத்தினுடைய தாக்கம் சுத்தமா இல்லை இந்த ஜாதகத்துல. அப்ப கடனே இருக்காது இவருக்கு. 6 12 இல்லை, 8 12 பெரிய லெவலில் இல்லை, சுத்தமா கடன் இருக்காது இந்த ஜாதகத்துல. வாழ்க்கையில அல்லது வேலையிலேயோ அல்லது வேற விஷயத்திலேயோ சிக்கல் அப்படிங்கிற அந்த அமைப்பே இல்லை ஜாதகர். இவருடைய ஜாதகம் அப்படிங்கிறது கிளீன் ஸ்லேட்டா இருக்கு, கண்ணாடி மாதிரி தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சிக்கல் இருக்காது. நிறுவனத்துல பாத்தீங்கன்னா இவர் சொல்றதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஜாதகம் தான். அதே மாதிரி ஏமாற்று பேர்வழிகளோ இவருக்கு வந்து புறம் பேசுறதோ பெரிய லெவலில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா 8ஆம் பாவத்தினுடைய இதுவே இல்லை, தொடர்பே இல்லை அப்படிங்கிறனால எதிரிகள் பெரிய லெவலில் இருக்க மாட்டாங்க இந்த ஜாதகத்துக்கு. அந்த மாதிரியான சிறப்பான ஒரு அமைப்பான ஒரு ஜாதகம் தான் இந்த ஜாதகம். அப்ப இந்த பதிவுல 10ஆம் பாவத்தினுடைய சிறப்பு ஒரு உதாரண ஜாதகத்தோட நம்ம பார்த்தோம். இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கா? ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு சந்தேகம் ஏற்படும், சார் நான் நிறைய வந்து உழைக்கிறேனே சார், 10 மணி நேரம் என்னோட எஃபர்ட் நான் கொடுக்குறேன், 12 மணி நேரம் நான் எஃபர்ட் கொடுக்குறேன், சாட்டர்டேயும் வேலை பார்க்குறேன், சண்டேயும் சில நேரத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு உண்டான அந்த ப்ரொமோஷனோ ஹைக்கோ கிடைக்க மாட்டேங்குது. அது ஏன் நடக்கலை அப்படின்னா இதுதான் விஷயம். உங்க ஜாதகம் வந்து வேற பாவங்களை இயக்கம் பண்ணிட்டு இருக்கும். 8 6 8 வந்து இயங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அல்லது 3 8 8 12 இது மாதிரியான பாவங்களை வந்து இயக்கத்துல வச்சிருக்கும். அதான் விஷயம். அப்போ உங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கணும். அதாவது டிகிரி வைஸா நீங்க கணிச்சு எப்ப இந்த 10ஆம் பாவத்தினுடைய தொடர்பு வருதோ அப்பதான் உங்களுக்கு அந்த புகழ், கௌரவம், ப்ரமோஷன். 10 அப்படிங்கிறது ப்ரமோஷன் அப்படின்னு அர்த்தம் சார். அப்பதான் உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் வந்து கிடைக்கும். இது நீங்களே பார்த்துக்கலாம். உங்க ஜாதகத்தை KP முறையில நீங்க கணிச்சிட்டு உங்களுடைய தசாபுத்தி எப்ப 10ஆம் பாவத்தினுடைய தொடர்பு இருக்கோ அழகா நீங்களே பார்த்து சொல்லிடலாம், சார் இந்த நேரத்துல தான் உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைக்கும். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் பதிவை வந்து பார்த்துக்கிட்டு வாங்க, வீடியோஸை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், வேலை, கேரியர் கைடன்ஸ், ஹையர் எஜுகேஷன் சம்மந்தமான விஷயத்துல டவுட் இருந்துச்சு கிளியர் பண்ணணும், அது ஒரு பலனா நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க, தொடர்ந்து பேசலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட இந்த KP ஜோதிடத்தை ஒரு கிளாஸாக படிக்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.